என்ன ஸ்கின் கேர் நீங்கள் வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அதை கொஞ்சம் எங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோடய ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேக்கப்பும் இல்லை, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து நான் உட்காந்துருக்கேன். எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு பிளைன் ஸ்கின். ஃபஸ்ட்டு நம்ம என்ன நம்ம ஃபேஸ்க்கு போடணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவோம். நம்மளோட ஃபேஸில் உள்ள ஆயிலை டெசர்ட்ஸ், அதாவது டெஸ் டெஸ் அதாவது டஸ்ட்டு, சாரிங்க ரொம்ப
रुको जरा।
அதாவது டஸ்ட் இருந்ததுன்னா அதை நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் வந்து ஃபேஸ் வாஷ் எதுவும் நான் யூஸ் பண்ணல, நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இப்போ செட்டாஃபிலோட ஜென்டல் ஸ்கின் கிளென்சர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். செம்ம ரிசல்ட் கொடுக்குது. இதை பார்த்தீங்கன்னா முன்னாடியே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்படி சொல்கிறது, பிஃபோராகவே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது நான் வாங்கி த்ரீ மந்த்ஸ் ஆகுது. ஸோ த்ரீ மந்த்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். செம்ம ரிசல்ட் கொடுக்குது. ரிசல்ட் மீன்ஸ் நீங்கள் நினைக்கலாம் ஒயிட் ஆகுறதா இல்லை பிரைட் ஆகுதுன்னு, அது கிடையாது. உங்கள் ஸ்கின்னை ஈவன் டோன் ஆகுறதுக்கும் ஸ்கின்ல பிம்பிள்ஸ் பெருசாக அதிகமாக வள வளராமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கரெக்டாக கேட்ச் பண்ணனா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரேக்ரன்ஸ்லாம் கிடையாது, ஸ்மெல்லாம் எந்த ஸ்மெல்லும் வராது. ஸோ நார்மலான ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நெக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல நல்லாவே அப்சர்வ் ஆகிருக்கும். அந்த ஒரு ஆயிலிவோ இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் இருக்காது. நல்ல ஸ்கின்ல மாய்ஸ்சரைசராக நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும் ஸ்கின்ல நல்லா. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக நான் ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வாட்டர் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். எமோலினி பார்த்தீங்க
அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறத விட நீங்கள் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எமோலினி பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் டெஸ்டட் தான். ஸோ ஃபார்மசி மாய்ஸ்சரைசர் அது. ஸோ எந்த சைட் எஃபெக்ட்டும்
வராது உங்களுக்கு. நான் ஒரு டூ இயர்ஸ் இது இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். சீரம் தான், சன்ஸ்க்ரீன் மட்டும் இப்போ நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு எண்ணெய் வலிகிற மாதிரியோ எதுவுமே தெரியாது உங்களுக்கு. இப்போ எப்படி இருக்கும், பட் ஆனால் செட் ஆகிடும்.
நான் கழுத்துக்கும் போட்டுப்பேன். இது ஸ்கின்னை இப்போ இந்த மாய்ஸ்சரைசர் என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைசர் பண்ணியிருக்கும். ஸ்கின்னை நல்லா ஈரப்பதமாக வச்சு உங்கள் ஸ்கின்னில் உள்ள போர்ஸ் எல்லாமே டைட் ஆகிறதுக்கும். எமோலினி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்குறத விட நீங்கள் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எமோலினி பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் டெஸ்டட் தான். ஸோ ஃபார்மசி மாய்ஸ்சரைசர் அது. ஸோ எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது உங்களுக்கு. நான் ஒரு டூ இயர்ஸ் இது இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே ஒரு டூ இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். சீரம் தான், சன்ஸ்க்ரீன் மட்டும் இப்போ நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு எண்ணெய் வலிகிற மாதிரியோ எதுவுமே தெரியாது உங்களுக்கு. இப்போ எப்படி இருக்கும், பட் ஆனால் செட் ஆகிடும். நான் கழுத்துக்கும் போட்டுப்பேன். இது ஸ்கின்னை இப்போ இந்த மாய்ஸ்சரைசர் என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைசர் பண்ணியிருக்கும். ஸ்கின்னை நல்லா ஈரப்பதமாக வச்சு உங்கள் ஸ்கின்னில் உள்ள போர்ஸ் எல்லாமே டைட் ஆகிறதுக்கும் ஸ்கின்னில் வந்து போர்ஸ் அதிகமாக ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா cream dry skin treatment. Dry skin மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின் கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணிடுங்க. Please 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 oily skin use பண்ணாதீங்க. ட்ரை ஸ்கின் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு ஆயிலி ஸ்கின் நீங்கள் கேட்கலாம், நீங்களும் உங்களுக்கு ஆயிலி ஸ்கின் தானே, பட் எனக்கு செட் ஆகிடுச்சு. உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியாது. ஏன்னா நான் சொல்லி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை ஆகிடும். ஓகேவா? ஸோ அதான் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் வருது. இது கொஞ்சம் நான் ஃபேன் போட்டுக்கிறேன், கொஞ்சம் காயட்டும். ஓகே, ஸ்கின் இதிலே பாருங்கள் நல்லா க்ளோ இருக்கும். விஷயங்க இந்த மாய்ஸ்சரைசரும் யூஸ் பண்ணுறேன். பட் ஆனால் இது ரொம்ப ரேர் தான். Niacinamide daily hydrate daily hydrating moisturiser normal to combination skin vitamin E தேம தேமா. நம்ம கிளென்சர் யூஸ் பண்ணிட்டோம், அடுத்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சன்ஸ்கிரீன் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ நான் சீரம்ஸ் டேரெக்டாக போயிடுறேன். நான் என்ன சீரம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஹைஃபனோட சீரம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். Golden hour glow serum. So இதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். Fifty six glow hype ஹைப்பண்டட் ஆல் ஸ்கின் டைப்புக்கு ஆல் ஸ்கின் டைப்பும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எம்எல் ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக தாங்க இருக்கும். பட் ஆனால் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக க்ளோ வர்றதுக்கும் ஸ்கின்ல பிம்பிள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்ட்ரோல் ஆகுது. இது எப்படி சொல்கிறதுனா சிக்ஸ் ஃபார்ட்டி நைன், அதாவது இந்த சீரமும் அந்த கிளென்சரும் தான் நான் வந்து நைக்காவில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃபரில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த ஆஃபர் இருக்கா அப்படி இல்லைன்றது எனக்கு தெரியல. ஸோ நான் பட் ஆனால் இது வந்து நைக்காலையும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஃப்ளிப்கார்ட்லேயும் வாங்கிக்கலாம், உங்களோட விஷ் தான். ஸோ இந்த சீரம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ரிசல்ட் கொடுக்குது. என்னோடய ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் பண்ணி கொடுக்குது. இது ஒரு பம்ப் மெட்டீரியலில் தான் வருது. நம்ம ஸ்கின்ல ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது, சின்ன பம்ப்.
ஸோ நான் இந்த சீரம் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன யூஸ் பண்ணுற, இவ்வளோ க்ளோவாக இருக்க, க்ரீம் எதுவும் யூஸ் பண்ணுறியான்னு. கண்டிப்பாக எப்படி சொல், காட் ப்ராமிஸ்ங்க, நான் எந்த நைட் க்ரீமும் யூஸ் பண்ண கிடையாது. நான் இந்த ஸ்கின் கேரை தான் நான் ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டு வரேன். எப்படி சொல்கிறது, ஒரு த்ரீ மந்த்ஸாகவே கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்கின் கேரை. கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா என்னோடய ஃபேஸ் எப்படி சேஞ்ச் ஆனதோ அதே மாதிரி உங்களோட ஃபேஸ் சேஞ்ச் ஆகும், என்னோடய ஸ்கின் டோனாக இருந்தால். ஓகேங்களா? என்னோடய ஸ்கின்ல நிறைய பிம்பிள்ஸ் இந்த இடம்லாம் இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கு நான் வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இந்த இடம் ஃபுல்லாக நிறைய பிம்பிள்ஸ் இருந்துச்சு, இந்த இடம் ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அது நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கு. அதுக்கு இந்த சீரம் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த செட்டாஃபில் கிளென்சரும் கூட, இது எந்த ஒரு கொலாபரேஷனும் கிடையாது, ப்ரொமோஷனும் கிடையாது. ஸோ என்னோடய ஓன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஸோ இந்த சீரம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ககாடோ ப்ளம் அப்படின்ற ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு கெமிக்கல் கக்காடோ ப்ளம் வந்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா fifty six fifty six percentage வந்து உங்களுக்கு வந்து க்ளோ ஹை பென்டெட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Twenty five percentage cacao plum, five percent niacinamide, two percent ceramide ceramide பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஹுமானிகெரன், ஒரு percent alpha arbutin, eighty percentage hydrating agents. So hydrate பண்ணி கொடுக்கும், ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கும், ஈவன் டோன் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ப்ரைஸை பார்க்காதீங்க, செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பார்ட் ஒனில் நான் முடிச்சுக்கிறேன். பார்ட் டூவில் வந்து இதுக்கப்புறம் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்ட் டூக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம அடுத்து பார்ப்போம். ஓகேவா? நல்லாவே டைட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த சீரம் ஒன் ஆஃப் பெஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இப்போ ஒரு ஆஃபர் கூட போயிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு எது கண்ட்ரோல் பண்ணிச்சோ இல்லையோ, என்னோடய பிம்பிள்ஸை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிச்சு. ஸோ இந்த இடம்லாம் பிம்பிள்ஸ் நிறைய இருந்தது, இடத்துல குட்டி குட்டி குட்டியாக நிறைய பிம்பிள்ஸ் இருந்தது. இப்போ எதுவுமே இல்லை, உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். அதோட மார்க் தான் இருக்குது. அது என்ன ப கண்டினியூவாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண போயிடும். கழுத்தில் பாருங்கள்.